அவர் ஒரு பெரிய துறவி. இளம் வயதிலேயே ஐம்புலன்களை அடக்கி தவநெறி தவறாமல் ஞான ஜோதியாய் வாழ்ந்தார். ஊருக்கு வெளியே அவருடைய ஆசிரமம் இருந்தது. ஏராளமான சீடர்கள் இருந்தார்கள். ஆசிரமத்திற்கு அருகில் பன்றி ஒன்று தன் குட்டிகளுடன் வசித்து வந்தது. அதை துரத்த துறவியின் சீடர்கள் எவ்வளவோ முயற்சித்தார்கள். அது அசைந்து கொடுக்கவில்லை. பரவாயில்லை, இருந்துவிட்டு போகட்டும், பன்றியும் இறைவன் படைப்பு தானே, அது தன் வாழ்க்கையை வாழட்டும், நாம் நம் வாழ்க்கையை வாழ்வோம் என்று சொல்லிவிட்டார் துறவி. ஆனாலும் பன்றியோ அதன் குட்டிகளோ ஆசிரமத்திற்குள் நுழைந்திட முடியாதபடி ஆசிரமத்தின் வெளிப்புற கதவை பலப்படுத்தினார்கள். காலம் நகர்ந்தது. துறவி தினமும் காலையிலும் மாலையிலும் சீடர்கள் புடைசூழ சற்று தொலைவில் இருந்த ஆற்றுக்கு குளிக்க செல்வார். அப்படி போகும்போதும் வரும்போதும் அந்த பன்றியின் குடும்பத்தையே பார்த்து கொண்டிருப்பார். அசிங்கத்தில் விளையாடி கொண்டிருக்கும் பன்றி குட்டிகளை பார்த்து துறவியின் சீடர்கள் முகம் சுளிப்பார்கள். இறைவன் ஏன் தான் இந்த ஈனப்பிறவியை படைத்தானோ குருதேவா, பார்க்கும் போதே வயிற்றை குமட்டுகிறதே பாருங்கள், பன்றிக்கு கொஞ்சமாவது சுத்த உணர்வு இருக்கிறதா என்று என்றான் பிரதான சீடன். தவறு செய்கிறாய் மகனே, மனிதனின் கண்களை கொண்டு பன்றியின் வாழ்க்கையை பார்க்கிறாய், அதனால் தான் உனக்கு அருவருப்பாக தெரிகிறது. பன்றிக்கு அதன் வாழ்க்கை சொர்க்கம்தான். ஒருவேளை அந்த பன்றிகள் நம்மை பார்த்து இறைவன் ஏன் தான் இந்த ஈனமான மனித பிறவியை படைத்தானோ என்று பேசிக் கொண்டிருக்கிறதோ என்னவோ, யாருக்கு தெரியும். துறவியை பன்றிகளின் வாழ்க்கை அதிகமாக ஈர்த்தது. அவை தினமும் உணவு தேடும் அழகை பார்த்து கொண்டிருந்தார். பன்றியின் குடும்பம் பெருகியது. அவ்வப்போது அந்த பன்றிகளுக்கு ஆசிரமத்திலிருந்து உணவும் அளிக்க சொல்வார் துறவி. காலம் ஓடியது. துறவி நோய்வாய்ப்பட்டார். இன்னும் சில நாட்களில் தனக்கு மரணம் சம்பவிக்கப் போகிறது என்பதை தன் ஞான திருஷ்டியால் தெரிந்து கொண்டார். அவருக்கு இருந்த அபரிமிதமான யோக சக்தியால் தான் அடுத்த பிறவியில் ஒரு பன்றியாக பிறக்கப் போகிறோம் என்பதையும் தெரிந்து கொண்டார். அதுவும் ஆசிரமத்திற்கு அருகில் வசித்து வந்த பன்றி கூட்டத்திலேயே பிறக்கப் போகிறோம் என்பதை தன் நுண்ணுணர்வால் உணர்ந்து கொண்டார். திடுக்கிட்டார். இறைவனை வேண்டினார். வாழ்நாள் முழுவதும் தவநெறி தவறாமல் வாழ்ந்து கொண்டிருந்த எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா என்று புலம்பினார். பகவத்கீதையில் முழுமுதற் கடவுளான பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கூறுகிறார், எதை பற்றி எண்ணிக்கொண்டே உடலை விடுகிறோமோ அதே போன்ற உடல் கிடைக்கும். நாளெல்லாம் பன்றிகளை பற்றியே நினைத்து கொண்டிருந்ததால் ஒரு பிறவி மட்டும் நீ பன்றியாக பிறந்து பன்றி வாழ்க்கை வாழ வேண்டும். அந்த வாழ்க்கையை உடனே முடித்து கொண்டால் அதன் பின் உனக்கு பிறவி கிடையாது, நேராக என்னிடம் வந்துவிடலாம். ஆனால் பன்றி வாழ்க்கையில் திளைத்து உன் உண்மை நிலையை மறந்தால் உனக்கு விமோசனமே இல்லை என்று இறைவன் மனமொழியாக பேசியருளினார். தான் இறக்கப் போகும் நேரம் நெருங்கியவுடன் மற்ற சீடர்களை வெளியே அனுப்பிவிட்டு பிரதான சீடனிடம் ரகசிய குரலில் பேசினார். அப்பனே, இது தேவ ரகசியம், வேறு யாரிடமும் சொல்லிவிடாதே. நான் இன்று இரவு சாகப் போகிறேன். உடனே எதிரே வசிக்கும் ஒரு பெண் பன்றியின் கருவில் நுழைவேன். குறித்த காலத்தில் ஒரு பன்றி குட்டியாக பிறப்பேன். நீ பன்றி கூட்டத்தை தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இன்றிலிருந்து நூற்றி இருபது நாட்களில் பிறக்கப் போகும் குட்டியை அடுத்த இரண்டு மூன்று தினங்களில் கொன்றுவிடு. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பன்றியின் வாழ்க்கையை இரண்டு நாளாவது வாழ்ந்து பார்த்து விடுகிறேன் என்றார். அன்று இரவே துறவி மாண்டார்.
பன்றியின் கருவினில் புகுந்தார். துறவியின் பிரதான சீடன் கையில் கத்தியுடன் காத்திருந்தான். குறித்த காலத்தில் பன்றி குட்டி போட்டது. தன் குருவின் மேல் உள்ள கருணையினால் அந்த பன்றி குட்டி ஒரு வாரம் நன்றாக வாழ்ந்துவிட்டு போகட்டும் என்று விட்டுவிட்டான் சீடன். பிறகு ஒரு நாள் அந்த குட்டியை கொல்ல கத்தியை ஓங்கிய போது பன்றியாக இருந்தும் யோக சக்தி நிறைந்த அந்த துறவி அழாத குறையாக கெஞ்சினார். பெரிய பிழை செய்துவிட்டேன். நான் சொன்னது எல்லாம் தப்பு. இந்த பன்றி வாழ்க்கை தான் எவ்வளவு சுகமாக இருக்கிறது தெரியுமா? இதை முழுமையாக வாழ விரும்புகிறேன். ஆனால் குருவே, நீங்கள் உடனே உயிரை விட்டால் தானே இறைவன் திருவடியை அடைய முடியும். இறைவன் திருவடி யாருக்கு வேண்டும்? இந்த பன்றி குட்டியின் வாழ்க்கை போல் இறைவன் திருவடி சுகமாக இருக்குமா என்ன? இது சொர்க்கமாக இனிக்கிறதடா. இனி நான் எடுக்கப் போகும் எல்லா பிறவிகளும் ஒரு பன்றியாகவே பிறக்கவே ஆசைப்படுகிறேன். என் கூற்றில் சந்தேகம் இருந்தால் நீயும் வேண்டுமானால் ஒரு முறை பன்றியாக பிறந்துதான் பாரேன். தப்பித்தோம் பிழைத்தோம் என்று சீடன் அந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டான். அந்த துறவி செய்த ஒரே தவறு, தான் பிறந்த உடனேயே தன்னை கொன்று போட்டுவிட வேண்டும் என்று சொல்லியிருக்க வேண்டும். இரண்டு நாட்கள் பன்றியாக வாழ்ந்து பார்க்கிறேன் என்று சொன்னார். அதில் பச்சு வந்துவிட்டது. ஆம், இந்த கதையில் ஒரு பெரிய வாழ்வியல் உண்மை ஒளிந்திருக்கிறது. இன்று பலரும் தீய பழக்கங்களுக்கு அடிமையாகிறார்களே, அதில் அப்படி என்னதான் சுகம் இருக்கிறது என்று பார்ப்போமே என்ற ஆர்வத்தில் ஆரம்பித்து பின் அதை விட்டு விலக முடியாத அளவிற்கு தங்கள் வாழ்க்கையை சிக்கலாக்கிக் கொள்கிறார்கள். இன்றைய இளைஞர்கள் போதைப் பொருட்களான மது, புகை, சூது செயல்களால் திருட்டு, லஞ்சம் என்ற அனைத்தையும் ஒரு முறையாவது சுவைத்து பார்க்க விரும்புகிறார்கள். அது இரண்டு நாட்கள் பன்றியாக வாழும் கதைதான். பன்றியாக இல்லாத வரைக்கும் தான் பன்றியை கண்டால் அருவருப்பாக இருக்கும். பன்றியாகிவிட்டால் அதுவே சொர்க்கலோகமாகத்தான் இருக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. விளையாட்டாக குடித்தாலும் விஷம் தன் வேலையை காட்டத்தானே செய்யும். விஷம் என்று தெரிந்த பின் விலகி இருப்பது நல்லது. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.